சென்டர் வந்துடுறியா?
பக்கத்து தோட்டத்துக்காரர் கூட என்னப்பா என்கிட்ட சிரிச்சு சாட்டு இருக்குதுன்னு
இங்கே வா, உள்ள வந்துரு.
வர சொல்லு, சோதா இருந்தால் கொடுக்கலன்னு பாருங்க.
ஆ வர சொல்லி பார்த்துட்டேன். அதான் குட்டி வேணா பொன்றாங்க கொடுத்தா பிடிச்சிக்கிட்டு, இல்லைன்னா அந்த பாயை வர சொல்லி கூட கொடுத்துட்டா கிடக்கு. இந்த அவங்க அந்த குண்டை வர்றாங்களே.
ஓகே, வணக்கம். நம்ம இருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்தில் இருக்கோம். கரெக்டாக வந்து திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து உள்ளே இருக்கோம். நம்ம போன ஒரு 1.5 வாரத்துக்கு முன்னாடி தக்காளி சாகோன்ற தக்காளி ரகம், இந்த ரகத்துக்கு வந்து பார்த்தோம்னா நம்மளோட எம்ஐ ஸ்ப்ரேவும் குரோமேஜிக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். எதுக்காக அப்படின்னா காய் நல்லா பிடிக்கிறதுக்காகவும் நல்லா பிஞ்சு தளவாக வர்றதுக்காகவும் அதே போல் வந்து பூ நிற்கிறதுக்காகவும் கொடுத்துருக்கோம். ஒரு 1.5 வாரம் தான் கேப் ஆகுது. செடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கிட்ட வந்து பார்த்தா தெரியும், எல்லாத்துலேயுமே வந்து நல்லா காய் இருக்குது. டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா காய் பாருங்கள், எல்லாத்துலேயுமே நல்ல காய் இருக்குது. மேக்ஸிமம் எந்த விதமான பூவும் விழுகலை, பார்த்த கண்ணில் பார்த்தா தெரியுது பாருங்கள். அது போக 3 நாள் கூட மழை வேறு இங்கே ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. பூ பெருசாக விழுகலை. எல்லா இதுலேயும் செடியிலுமே வந்து ஒரு 10-15 காய்க்கு மேலே. இப்போ தான் அந்த பயிர் வச்சு ஒரு 50 நாள் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்துலேயுமே காய் தெளிவாக இருக்குது, பிஞ்சு விழுகலை. இன்னொரு முக்கியமான ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா காய் வந்து தெளிவாக இருக்குது. அது போல் செடி வந்து கருகலாக வரும்னு சொல்லுவாங்க. பச்சை நிறம் ஒன்று, பச்சையிலே வந்து கருகலாக ஒரு நிறம்னு சொல்லுவாங்க. எல்லா செடியும் பாருங்கள் கருகலாக இருக்குது, கருகருன்னு வரும்னு சொல்லுவாங்க செடி. ஸோ அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நல்லா கருகலாக தெளிவாக வந்திருக்கு, அடர்த்தியாக வந்திருக்கு, நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் லேட்டாக முருண மாதிரி இருக்குது, இன்னும் அது கொடுக்கல. அடுத்து ஒரு எம்ஐ ப்ரௌடு அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது, எம்ஐ ஸ்ப்ரே இருக்குது. இது ரெண்டும் கலந்து கொடுக்கும்போது இந்த முருணையும் பூஞ்சியும் சரியாகும், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது. இதை பார்த்தாலே தெரியுது. இந்த பக்கம் கூட பாருங்கள், காய் தெளிவாக இருக்குது. மொதல் ஸ்ப்ரே நம்ம ஸ்ப்ரே தான் கொடுத்தது, கெமிக்கல் இல்லாமல் ஆர்கானிக்கில் மட்டுமே கொடுத்துருக்கு. எல்லாத்துலேயுமே காய் இருக்குது. அடுத்து உரம் கொடுத்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மேல் காடும் பாருங்கள், அதே மாதிரி மேல் காடும் நம்ம தான் கொடுத்துருக்கோம். மொத்தம் ஒரு 3 டேங்குக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கு. மேல் காடு கீழ் காடு ரெண்டுமே ஈக்குவலான கலரில் இருக்குது, தெளிவாக கருகலாக வந்துருக்கு. இதுதான் சூப்பரான ரிசல்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்டை வந்து யூஸ் பண்ணுங்கள், ரிசல்ட் கிடைக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. இது ஒரு நல்ல ஒரு